என்ன முயற்சி பண்ணியும் மகளுக்கு கல்யாணம் அமையவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தார் சாமிநாதன். அயர்ந்து போனவர் மன நிம்மதிக்காக வாசல்ல காலார உலாத்திய போது கண்ட காட்சி. கீரை கட்டுக்கு விற்பவள் ஒருத்தி தன் தலையில் கூடையில் கீரை கட்டுகளை வைத்துக்கொண்டு கீரை கீரை என்று கூவியபடியே விற்றபடி போய் கொண்டிருந்தா. அவள் பின்னாடியே ஒரு மூன்று வயது மதிக்கத்தக்க அவள் குழந்தை அவளை பின்தொடர்ந்து அம்மா அம்மா என்றபடி போய் கொண்டிருந்தது. கீரைக்காரி கீரை விற்பதில் காட்டிய ஆர்வத்தை தன்னை பின்தொடர்ந்து வரும் குழந்தையின் குரலுக்கு காட்டலை. தலைபாரம் தத்தி நடக்கும் குழந்தை பாரத்தை விட கூடுதலாய் பட்டிருக்க வேண்டும். தொடர்ந்து வந்து கொண்டிருந்த குழந்தை ஒரு கட்டத்தில் கூவுவதை விடுத்து மண்ணில் புரண்டு அம்மா அம்மா என்று அழுது அடம்பிடிக்க கூடையை தலை சுமாட்டில் ஏற்றி வைத்து கொண்டு குழந்தை முதுகில் ஒரு அடி போட்டு தூக்கி இடுப்பில் இடுக்கி கொண்டு நடந்தாள் கீரைக்காரி. கண்ணில் கண்ட இந்த காட்சி ஒரு கணத்தில் சாமிநாதனுக்கு வாழ்க்கை பாடத்தையே வழங்கியது. சும்மா சும்மா அம்மா அம்மா என்று கூவிய போது கண்டு கொள்ளாத அந்த தாய் அம்மா என்று அரற்றி அழுதபோது மண்ணில் புரண்டபோது வாரி அணைத்து இடுப்பில் இடுக்கி கொண்டாளே. கீரைக்காரிக்கே அத்தனை கருணை இருக்கும்போது மகளின் திருமணத்திற்கு வழிகாட்டு என்று வார்த்தையால் கடவுளை வழிபடுவதை விட கீரைக்காரி குழந்தையாய் அழுது அடம்பிடித்தால் கடவுளும் வாரி எடுத்து வாஞ்சையோடு கருணை பொழிவார்தானே. யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய், வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே என்று இதைதானே நம்மோர் பாடினர். கீரைக்காரி எந்த தெருவிலும் இன்றைக்கு விற்கப் போகாமல் என் தெருவில் வந்தது இதை எனக்கு தெரிவிக்கதானோ என்று நினைத்தார் சாமிநாதன். நல்ல இடம், நீ வந்த இடம், வர வேண்டும் காதல் மகாராணி என மன மகிழ்ச்சியில் ரிங்காரமிட்டது. இது மைண்ட் வாய்ஸ் என்பதால் அவரை மைண்ட் பண்ணாமலே போய்க் கொண்டிருந்தாள் கீரைக்காரி. தொழுதால் சிக்காத கடவுள் அழுதால் அகப்படுவார் என்பது உண்மை.